திருச்சிற்றம்பலம். தமிழ்ச் சைவசமய வெண்பா அந்தாதி தொடர். வியந்தேன் திருமுறை ஈகை மழை இன்பம் நயந்து நனைந்தேன் காதல் நாளும் பயனார் திருமுறை எந்தை சிவதீர்த்தம் அகம் ஆடு விரும்பி வரவேற்கும் வீடு. வீடென்றால் தேர் சொர்க்கம் வீழ்நரகம் அன்று பெரு மாடென்று தெளிக மாசறவே பீடென்றும் நாடி செய்க கோயில் உள்ளம் நாளும் உரு பூசை வேள்வி வீட்டின் திறவு கோலிது. இது கேள் வேதாந்தம் தெளிவு வேத அந்தம் அது கேள் ஏகான்ம வாதம் ஆய்ந்து பொது சைவம் பார்சித்தாந்தம் கேள் பதிப்பசு பாசம் மூன்றும் சீர் முப்பொருள் விடையாய் சித்து. சித்தறிவு பேரறிவு சிற்றறிவு நம்மறிவு சத்தறிவு மன்னறிவு சத்து சித்து முத்தறிவு பித்த உலகு வீண் அசித்து பீலி போல் மினுமினுக்கும் பித்தத்தார் மீண்டும் பிறப்பு. பிறப்பு மனித பிறப்பு பீடு சிறப்பு அறமும் வழிபாடும் பேரருளை உறவாக்கும். எண்பத்து நான்கு லட்சம் நீள் பிறவி சுற்றத்தில் மீண்டும் மனித பிறப்பு என்று என்று சிந்திக்கும் ஞானம் வென்றி சிவபூசை ஒன்றி நின்று அந்தி நண்பகலும் ஈசனையே உண்ணுவரே. மெய்மையாவது ஒன்றுக்கே மீளா வடிமை செய்தல் வாய்மை திரு அஞ்செழுத்தே வாழ்வு. வாய்மை திருவஞ்செழுத்தால் வாழ்வு தூய்மையாகுமே. தாய்மையோடு சேய் புலன்கள் தன் வசமே ஆய்மனமே பாழ்படாத வீணில் பகுத்தறிவு பேசி காய்ந்து தாழ்ந்து அரண் தொண்டே செய்தவம் செய்தவம்.
தவமென்று உலகில் தவறாய் திரிவர் அவரேதும் அறியா வஞ்சர். சிவனே அறிவான் கண்டே காட்டுவான் அறிவித்தாழ்வான் அறிவுடையார் துணிவு சிவம் அன்பு. அன்புடையார் நீரணிவார் கண்டமணி விட்டகலார் என்னிலும் இன்பம் சிவனென்பார். அன்னை தந்தை அண்ணாமலை என்பார் காண்க. உயிரின் உயிரெண்ணியே பெய்யும் விழி விழி அருவி காட்டும் விளக்கு மொழி காட்டும் தழியி திருக்காட்டும் தாயே. வழிதான் விதிவெல்லும் காரைக்காலம்மை காட்டும் பாடும் பதிக பெறுவாறு பழகு. பழகு தேவாரம் பணிந்து பூவாரம் அழகாய் சிவன் அலங்காரம். குழகன் குடும்ப தெய்வம் கான் நீள் கூத்தாட்டுவான் கான். விடுகவலை வேடம் விரும்பு சிவ வேடம் விரும்பு. விரும்பு வியந்து விரையார் பூத்தொண்டை விரும்பு விடையார்ந்த கொடி வீரன். விரும்பு கரும்பு சுவை வாழ்வழிப்பான் காதல் செய் நீற்றை திருநீற்றை. விரும்பு தமிழ் வேதம் வேல் வேல் காண்க பேரறிவு வேத நாயகர் வடிவு. ஆலமர் செல்வர் காணழகு காலேற்றும் ஆரூரன் ஐயாறன் ஆழ்ந்தகன்ற நுண்மை பேரழகு. பேரூரன் பேச்சற்று பேசு பேரூரனிடம் பேச்சற்று பேசு. பேசுகின்ற வாக்கு பிரான் சிவலோக வாக்கு. பேசு பெருவாக்கு பிரான் நோக்கு பிரானை நோக்கு. பேசாதே பேசு பெருங்காயம் பேசு சீர் அகம் பேசு. பேசு பெரும் காயம் பேசு பேசு சீர் அகம் பேசு. பேசு அண்ணா மாமலையை பேசு பேசு அண்ணா மாமலையை பேசு.
பேசு அண்ணா மாமலையை பேசு. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, தமிழ்ச் சைவ சமய வெண்பா அந்தாதி தொடரும். அன்பர்கள் தங்கள் மேலான கருத்துக்களை பதிவிடுக, மற்றவர்க்கும் பரிந்துரை செய்க, விருப்ப குறியீடை தொடுக, மறவாமல் தங்கள் கருத்துக்களை பதிவிடுக என்று மீண்டும் ஒருமுறை சொல்லி, எல்லா புகழும் நால்வர் பெருமக்களுடைய குருவருளையும் எல்லாம் வல்ல எம்பிராட்டி உண்ணாமுலைத்தாயுடனாகிய எம்பெருமான் திரு அண்ணாமலையாருடைய பெரும் கருணையே சேரும். அண்ணாமலைக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.